நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் தானியங்கள்லேயே அதிக சத்துக்கள் நிறைஞ்ச பச்சை பயிறு, இந்த பச்சை பயிறு நம்ம மாடி தோட்டத்திலேயே ரொம்ப சுலபமாக எப்படி வளர்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவும் ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
இந்த பச்சை பயிறு பார்த்தோம் அப்படின்னா நாட்டு ரகத்தை சேர்ந்த ஒன்று. இது வந்து அளவில் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதிக சத்துக்கள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நார் சத்து, இரும்பு சத்து இதில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த பச்சை பயிர் பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக பூச்சிகளை வந்து கவர்ந்து இழுக்கக்கூடியது. இதோட இலைகளை வந்து பூச்சிகள் ரொம்ப விரும்பி சாப்பிடும். அதனால தோட்டங்களை இதை வந்து வேலி பயிரை நடுறதுனால பூச்சிகள் நம்ம மெயினான பயிரை வந்து சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த செடியை வந்து சாப்பிட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்பவும் போல் நம்ம மாடி தோட்டத்தில் விதைக்கிறதுக்கு மு முதல் நாள் நைட்டு வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம். அளவில் வந்து பெருசாக இருக்குது. இப்போ நான் எடுக்கிறது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இது கூடவே நாட்டு உளுந்தும் நான் வந்து சேர்த்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை மட்டும் தனியாக எடுத்துட்டு இந்த பச்சை பயிரை மட்டும் இப்போ நம்ம வந்து நடவு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். மண் கலவைன்னு சொன்னால் செம்மண்ணில் இது நல்லாவே வளரும். செம்மண்ணும் மக்கிய தொழு உரமும் பாதிக்கு பாதி கலந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். தொண்ணூறு நாளில் அறுவடை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சீக்கிரமாக வளரக்கூடிய ஒரு பயிர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாசி பயிர், பச்சை பயிறு, பாசி பயிர்னு கூட சொல்லுவாங்க. இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முளைப்பாரிகளில், கோயிலில், சுப நிகழ்ச்சிகளில் வந்து முளைப்பாரி போடுவாங்கல்ல, அதில் வந்து இதை அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா சீக்கிரமாக முளைச்சி வந்து நல்லா பச்சையாக இருக்கக்கூடியங்கிறதுனால. பொதுவாக விவசாய முறையில் பார்த்தோம் அப்படின்னா நல்லா விசிறி தூவி விட்டு அதுக்கப்புறமா மண்ணை ஓட்டி அதுக்கப்புறமா தண்ணி விடுவாங்க. நம்ம மாடி தோட்டத்தில்ங்கிறதுனால கொஞ்சம் இடம் விட்டுட்டு நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு சின்னதாக அந்த விதையோட அளவுக்கு ஒரு குழி நோண்டி அது மேலே வச்சோம்னாவே போதும். தண்ணி தெளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா மூணே நாளில் நம்மளுக்கு வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிரும். மற்ற எந்த ஒரு பயிருமே கூட சீக்கிரமாக முளைக்கக்கூடியது. அதுலேயும் இந்த பச்சை பயிறு ரொம்ப சீக்கிரமாக முளைக்கும். நிறைய பேர் இதை வந்து முளைக்கட்டி சாப்பிட்றதை நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம், நீங்களே கூட சாப்பிட்ருக்கலாம். நீங்கள் ஊற வச்சுட்டு நைட்டு முளைக்கட்டி வச்சிங்கன்னாவே காலையிலேயே வேர் வந்து வளர ஆரம்பிச்சிரும். அந்தளவுக்கு சீக்கிரமாக வளரக்கூடியது இந்த பச்சை பயிறு. இதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விவசாயங்களில் ஒரு ஒரு வேலி பயிராக பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து வயலில் வந்து நெல் போட்டிருக்காங்க அப்படின்னா வரப்பில் வந்து உளுந்து இந்த மாதிரி பச்சை பயிர் எல்லாமே போடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த பூச்சிகள் வந்து இந்த செடியை தாக்கும், நெல்லுக்கு போகாது. இது பார்த்தோம் அப்படின்னா ஆறு நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. எந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஆரம்ப கட்டத்தை இது கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள்லேயே இதை விட இன்னும் நல்லா பசுமையாக பெருசாக வளர்கிற அளவுக்கு இதோட கெப்பாசிட்டி இருக்குது. எதனால் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முளைப்பாரி பயன்படுத்துவாங்கல்ல, அது பொதுவாக ஏழு நாள் ஒம்பது நாள் போடக்குள்ள நல்லா பார்க்க லுக்காக இருக்கணுங்கிறதுக்காக. இது வந்து பதினைந்து நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. செடிகள் எல்லாமே நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு.
நாட்டு ரகத்தை சேர்ந்த செடி நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி உயரம் வரைக்கும் வளர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம வந்து மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு அடி தான் மேக்ஸிமம். அதுக்கு மேலே அதுக்கு மேலேனா நம்ம இன்னும் பெரிய கண்டெய்னர் கொடுக்குறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மண் வளம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது அப்போ நல்லா வளர வாய்ப்பு இருக்குது. ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் கழித்து நம்ம வந்து தொடர்ந்து வேறு உரங்கள் வந்து கொடுத்துட்டு வரலாம். இது வந்து முப்பது நாள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இன்னும் அந்த சின்ன சின்ன நாற்றுகள் எடுத்து நம்ம தனியாகவும் நடவு பண்ணி வச்சுருக்கோம். ஒரு க்ரோ பேக்கில் நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு செடி வச்சிங்க அப்படின்னா, இது வந்து சின்ன க்ரோ பேக், ஒன்றுக்கு ஒன்று க்ரோ பேக்கு. ஸோ இதில் நீங்கள் ஒரு ரெண்டு செடி மூணு செடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே பலன் இருக்குது. பெரிய க்ரோ பேக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு அடி க்ரோ பேக் அப்படின்னா நீங்கள் நாலு செடி அஞ்சு செடி வரைக்கும் நெருக்கியே கூட வளர்க்கலாம், எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. நல்ல பசுமையான இலைகளை கொண்ட ஒரு செடினா இதுதான். இதை வந்து தலைச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தாவரம். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிறு வகைகள் எல்லாமே என்ன ஆகும்னா வேரில் வந்து முடிச்சுகள் காணப்படும். அந்த முடிச்சு என்ன அப்படின்னா காற்றுல இருக்கிற நைட்ரஜன் சத்தை வந்து இழுத்து வச்சுக்கும். அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பயிர் போட்டு எடுத்த நிலத்துல வந்து மறுபடியும் உளுந்தோ இல்லை இந்த மாதிரி தட்டைப்பயிரோ இல்லாட்டி பச்சை பயிரோ போடுவாங்க. ஏன் அப்படின்னா மண் மண் வந்து அந்த ஏற்கனவே இழந்த நைட்ரஜன் சத்தை வந்து இது வந்து திருப்பி உண்டு ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. பூக்கள் மொட்டுகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் இது வந்து நம்மளுக்கு மூணு மாசத்துல வந்து பயிர் வர ஆரம் விளைச்சல் கொடுத்தாலும் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் டைம்லேயே நம்மளுக்கு வந்து மொட்டுகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த டைம்ல தான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக விழிப்பாக இருக்கணும். ஏன்னா பூச்சிகள் அதிகமாக தாக்கும். இது வந்து ஐம்பது நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. இது வந்து ஒரு வேலி பயிராக இருக்கிறதுனால என்னதான் பூச்சி தாக்குதல் வந்து இருந்தாலும் இதோட மகசூலுங்கிறது நம்மளுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக இப்போ அஸ்வினி, இலைப்பெண் இதெல்லாம் ரொம்ப மொச்சிடுச்சு அப்படின்னா செடியை கூட டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வந்து வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இன்னும் அறுபத்தி ஐந்து நாட்கள் கழிச்சு எடுத்த ஒரு பதிவு. காய்கள் எந்த அளவுக்கு முற்றி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த காய்கள் நல்லா இளம் பச்சை நிறத்தில் இருக்கும் பிஞ்சா இருக்கக்குள்ள. முற்றுனதுக்கு அப்புறமா நல்லா அடர் பச்சை நிறத்துக்கு மாறும். அதுவே பழுப்பு நிறத்துக்கு மாறுது அப்படின்னா காய்கள் வந்து முற்ற தொடங்கிருச்சு, நல்லா அறுவடைக்கு தயாராக போகுதுன்னு அர்த்தம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பழுப்பு நிறத்தில் மாறிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போவே நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னாலும் அந்த விதைகளை வந்து உள்ளே இருக்கிற மேல் தோலை உரிச்சிட்டு தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் இன்னும் அதை நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்கணும்னா ஒரு எண்பது நாள் பொறுத்தீங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து நாள் இப்போவே இது வந்து கிட்டத்தட்ட தயாருன்னு சொல்லலாம். இப்போவும் நீங்கள் வந்து பறிச்சுட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிலில் வச்சுருந்தீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா காஞ்சிடும். இந்த பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் நிறைய சமையலில் வந்து பயன்படுத்துகிறாங்க, கூட்டு செய்கிறாங்க, சாம்பார் செய்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஜிம்முக்கெல்லாம் போகிறவங்க பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து தண்ணியை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் முளை கட்டி வச்சாங்கன்னா நல்லா முளை விட்டதுக்கு அப்புறமா அதை வந்து சாப்பிடுவாங்க. அது வந்து அவங்களுடைய தசைகளோட இறுக்கத்தை வந்து குறைச்சி வளர்ச்சிக்கு வந்து உதவி பண்ணுதுங்கிறதுனால ஸோ இந்த மாதிரி பயிறு வகைகள்லையும் நம்ம வந்து தாராளமாக மாடித்தோட்டத்திலே வந்து வளர்க்கலாம். நம்ம வந்து காய்கறிகள், பழங்கள் இதை மட்டும்தான் வளர்க்கணுங்கிறதில்ல. தானியங்கள் இது இதுவுமே கூட இப்போ ஹைப்ரிட் வந்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் நிறைய கெமிக்கல்ஸ் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதிலலாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து வளர்க்கலாம். இது வந்து தொண்ணூறு நாட்கள் கழித்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா காஞ்சி முற்றிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து இதை தாராளமாக பறித்து பயன்படுத்திக்கலாம். கிராமங்களில் பார்த்தோம் அப்படின்னா இதை அப்படியே செடியில் காயிற வரைக்கும் விட்டுருவாங்க. அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி நல்லா கது காய்கள் வந்து முற்றுனதுக்கப்புறமா செடியை பிடுங்கிட்டு ரோட்டில் வந்து போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வண்டி வந்து அது மேலே ஏறி போகக்குள்ள மேலே இருக்கிற தோல் வந்து உடஞ்சிட்டு பயிர் மட்டும் கீழே இருக்கும். அதை அவங்க வந்து அப்புறமா எடுத்து சுத்தம் பண்ணி அதை வந்து பழக்கத்துக்கு வச்சுக்குவாங்க. ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தெரியும் உள்ள உங்களுக்கு எந்த அளவுக்கு காய்கள்லேருந்து விதைகள் இருக்குது அப்படிங்கிறது. இதுவும் வந்து சின்ன சின்னதாக தான் இருக்கும். நாட்டு ரகத்தை சேர்ந்ததுங்கிறதுனால ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். பட் பட் சுவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் சத்துக்களும் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.